என் செல்ல குழந்தையே, இன்று உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி நாள். குறித்து வைத்துக்கொள். இந்த நாள் ஆடி தபசு, அதோடு சேர்ந்து பௌர்ணமி திதி. என் பிள்ளையே, இந்த நாளில் நான் சொல்வது போல இந்த மூன்று பொருட்களையும் உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பு அறையில் நீ வைத்து விட்டால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிடும். என் பிள்ளையே, ஆடி தபசு நாளில் இந்த பௌர்ணமி திதியில் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சைவமும் வைணவமும் பிளவுபடக்கூடாது என்பதற்காக அரணும் அரியும் ஒன்று என்பதனை உலகுக்கு உணர்த்தும் விதமாகத்தான் இறைவன் சங்கர நாராயணராக தோன்றி அற்புதமான திருத்தலத்தில் அவர் அமர்ந்திருந்த இடம்தான் சங்கரன் கோவிலில் இருக்கின்ற சங்கர நாராயணர் ஆலயம். இக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி அன்று உத்திராட நட்சத்திரத்தில் ஆடி தபசு விழா வெகு விமர்சையாக நடைபெறும். என் பிள்ளையே, தபசு என்றால் தவம் என்று பெயர். தற்போது அமைந்திருக்கும் கோமதி அம்பாள் சந்நிதி முன்பு நடு மண்டபத்தில் நாகச்சுனை ஒன்று இருக்கின்றது. இந்த நாகச்சுனை இருக்கும் இடத்தில் அந்த காலத்தில் சங்கன் பதுமன் என்ற இரு நாகர்கள் வசித்து வந்தனர். இதில் சங்கன் என்னும் நாகர் சங்கரனாகிய சிவபெருமான் மீதும், பதுமன் என்ற நாகர் பாற்கடலில் பள்ளி கொண்டருளும் மகாவிஷ்ணு மீதும் அதீத பக்தி கொண்டிருந்தார்கள். இருவரும் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று தங்களுக்குள் வாதம் செய்து கொண்டனர். அது பற்றி அறிந்து கொள்வதற்காக பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டார்கள். அம்பாள் சிவபெருமானை வேண்ட ஈசன் அம்பாளை பொதிகை மலை பகுதியில் புன்னை வனத்தில் தவம் செய்யும்படி கூறினார். அதன்படி அம்பாள் தற்போது சங்கர நாராயணர் கோயிலில் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு வந்து தவம் செய்தார். அப்போது ஈசன் சங்கர நாராயணராக வந்து அம்பாளுக்கு காட்சி கொடுத்தார். அரியும் அரணும் ஒருங்கே இணைந்து ஓர் உருவத்தில் அவர் காட்சி கொடுத்தார். இந்த காட்சியை அம்பாளின் அருளால் சங்கனும் பதுமனும் தரிசித்து நற்பேறு பெற்றார்கள். சங்கர நாராயணரின் சிவனுக்குரிய வலது பாகத்தில் தலையில் கங்கை, பிறை நிலா, அக்கினி, ஜடாமுடியுடன் கையில் மழு, மார்பில் ருத்ராட்சம், இடுப்பில் புலித்தோல் போன்றவற்றுடன் திருவாசியில் நாக வடிவில் சங்கன் குடைபிடிக்கிறார். அதேபோல மகாவிஷ்ணுக்குரிய இடது பாகத்தில் நவமணி கிரீடம், கையில் சங்கு, மார்பில் துளசி மற்றும் லட்சுமி மாலைகள் இவற்றுடன் திருவாசியில் நாக வடிவில் பதுமன் குடைபிடிக்கின்றான்.
இவ்வாறு தவம் செய்த அம்பாளுக்கு சிவபெருமான் சங்கர நாராயணராக திருக்காட்சி கொடுத்த மாதம் ஆடி மாதம். இதைத்தான் ஆடி தபசு என்கின்றோம். சங்கரன் கோயில் ஆலயத்தில் வீற்றிருக்கும் சங்கர நாராயணர் சன்னதியில் காலை நடைபெறும் பூஜையில் துளசி தீர்த்தம் கொடுப்பார்கள். பகல், மாலை மற்றும் இரவு நேர பூஜைகளில் திருநீறு பிரசாதமாக வழங்கப்படும். சங்கர நாராயணருக்கு வில்வமும் துளசியும் சாத்தப்படுகின்றது. இங்கு சங்கர நாராயணருக்கு அபிஷேகம் கிடையாது. ஸ்படிக லிங்கமாக வெள்ளிப்பேழையில் உள்ள சந்திரமௌலீஸ்வரருக்குத்தான் அபிஷேகம் செய்கிறார்கள். இத்தல உற்சவருக்கு சிவராத்திரி மற்றும் ஏகாதசி நாட்களில் அபிஷேகங்கள் நடைபெறும். என் பிள்ளையே, ஆடி தபசு நாளில் இந்த உற்சவரே அம்பாளுக்கு சங்கர நாராயணராக எழுந்தருளி காட்சி கொடுத்திருக்கின்றார். ஆலய வடக்கு பிரகாரத்தில் சொர்க்கவாசல் உள்ளது. வைகுண்ட ஏகாதசி அன்று அங்கே சொர்க்கவாசல் திறக்கப்படும். அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் இப்பொழுது உனக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அதாவது சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் என்று இந்த உலகுக்கு சொல்லிய நாள் இந்த நாள். என் பிள்ளையே, இந்த நாளில் ஆடி தபசு நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு தெய்வங்களினுடைய ஆசிகளை முழுமையாக பெற்று கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தைக்கு இது போன்ற ஒரு அற்புத நாளில் இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது எனும் பொழுது நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் இது போன்று கிடைக்கும். அது கிடைக்கும் பொழுது அதை நீ பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் மட்டும்தான் அது உன்னுடைய தவறு என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாமும் அனைத்து தெய்வங்களினுடைய ஆசிகளோடு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று புரிந்து கொள். இந்த நாளில் ஒரு விஷயத்தை நான் சொல்வது போல செய்ய தொடங்கு. நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் நல்ல மாற்றங்கள் வர தொடங்கும். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பாதி கஷ்டங்களுக்கு காரணமே உன் இல்லத்திற்குள் வருகின்றவர்களினுடைய கண் பார்வைகள், அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் என்று எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய குடும்பத்திற்குள் எதிர்மறை ஆற்றல்களை கொண்டு வந்து விடுகின்றது. அதனால் நான் சொல்வது போல உன்னுடைய வரவேற்பு அறையில் வைத்துப்பார்.
என் பிள்ளையே, இது உனக்கு என்று மட்டுமல்ல, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இதுபோல கஷ்டமாக இருக்கிறது என்று உன்னிடத்தில் புலம்புபவர்களுக்கும் இதை நீ சொல்லிக் கொடு. நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை எல்லாம் இது கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் நிரம்ப கல் உப்பினை எடுத்துக்கொள். இதை செய்வதற்கு முன்பாக சிவனையும் விஷ்ணுவையும் நல்லபடியாக வணங்கி இவர்களினுடைய ஆசிகளை இன்று பெற்றுக்கொள்ள வேண்டும். என் இல்லத்திற்குள் எந்த ஒரு தீய சக்திகளும் நெருங்கக்கூடாது. எல்லோரும் என் இல்லத்தை காக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இதனை நீ செய்யத் தொடங்கு. கல் உப்பினை போட்டு நிரம்ப வைத்துவிட்டு அதன் மேலாக நல்ல மிளகை நீ வைத்துவிடு. ஒரு எண்ணிக்கை என்பது ஒரு 5 அல்லது 7 அல்லது 9 என்று நீ அந்த எண்ணிக்கையில் நல்ல மிளகை அதை சுற்றி மேலாக வைத்துவிடு. வைத்துவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியை அதன் மேலாக நீ தூவிவிடு. என் பிள்ளையே, இவ்வளவுதான். இந்த 3 பொருட்களையும் உன்னுடைய இல்லத்தினுடைய வரவேற்பறையில் நீ வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் வருகின்ற தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள் என்று எல்லாவற்றையுமே இவை தனக்குள் இழுத்து கொள்ளும். என் குழந்தையே, இன்று இதனை நீ செய்வதற்கான சரியான நாள். இது போன்ற ஒரு அற்புதமான நாள் எல்லோருக்கும் வாய்த்து விடாது. உனக்கு கிடைக்கின்றது எனும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கொள். அவர்கள் இது என்ன என்று பார்த்துவிட்டே உன் இல்லத்திற்கு செய்ய வந்த கெடுதல்களை மறந்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எண்ணங்களும் அப்படியே மாறிவிடும். அதனால் என் குழந்தை, இதை நீ உனக்கு சாதகமாக்கிக் கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்க வந்த கெட்ட விஷயங்களை எல்லாம் நீ வெளியே அனுப்பிவிடுகிறாய் என்று அர்த்தம். என் குழந்தைக்கு இதை அப்படியே வைத்திரு. சரியாக ஒரு மாதம் அந்த இடத்தில் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் வருகின்ற ஏதேனும் ஒரு நல்ல நாட்களில் அதை மாற்றி மீண்டும் புதிதாக வைக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து ஓரளவிற்கு நல்ல நிலைக்கு வரும் வரை நீ இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல அதிரடி திருப்பங்கள் நடந்து கொண்டே இருக்கும். மங்கள நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறத் தொடங்கும். நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன் கண் முன்னே நடக்க காத்து கொண்டிருக்கும். என் பிள்ளைக்கே ஒரு நம்பிக்கை வந்துவிடும். நம் வாழ்க்கை நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. நம் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நாம் நினைத்த அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகிறது என்று எல்லா மாற்றங்களையும் எல்லா திருப்பங்களையும் எதிர்நோக்கி என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். என்றென்றும் உனக்கான வெற்றி, உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளிலேயே வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்தெந்த சூழ்நிலைகள் எப்படி எப்படி மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை இந்த தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் அதை புரிந்து கொண்டு அதன்படி செய்து உன் வெற்றியினை பெற்றுவிட்டால் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் வேறு யாராலும் அசைத்துவிட முடியாது. நல்ல நேரம் நல்ல காலம் வரும் பொழுது அதை உனக்காக சாதகமாக்கிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய திறமை. அந்த திறமையை இன்று உன்னிடத்தில் உன் தாயானவள் நான் எதிர்பார்க்கின்றேன். இதனை மாற்றும் பொழுது நல்ல மிளகினை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடு. கல் உப்பினை கரைத்து விட்டுவிடு. நிச்சயமாக நன்மைகள் பல கோடி உண்டு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.